வந்ததாக சொன்னார்களே, ஆனால் அதன் மூலமாக ஒருத்தர் கூட வேலை கிடைத்ததாக எந்த செய்தி வரவில்லை என்பதுதான் நமக்கு ஒரு கவலையாக இருக்கிறது. அமெரிக்காவுக்கு போவதனாலே, முதலமைச்சர் போவதனாலே நமக்கு கவலை இல்லை. ஆனால் அவர் போவதனாலே ஏதேனும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை ஏற்படுமா என்பதுதான் இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆகவே வேலை வாய்ப்பு வந்துவிட்டது என்று சொல்லுகிறார்கள், முதலீடு வந்துவிட்டது என்று சொல்லுகிறார்கள், தொழிற்சாலைகளை எல்லாம் பெருக்கிவிட்டோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் வறுமை ஒழியவில்லை, வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை. மக்களோடு முதல்வர் என்கிற ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார்கள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. மக்களோடு முதல்வர் என்று சொன்னால் இதுவரைக்கும் அவர் வீட்டோடு முதல்வராக இருந்தாரா என்று நமக்கு ஒரு சந்தேகமாக இருக்கிறது. ஏனென்றால் திடீரென்று மக்களோடு முதல்வர்னா, முதல்வர் என்று சொன்னால் மக்களோடு தானே இருக்க வேண்டும். அப்படியானால் நேற்று வரைக்கும் அவர் வீட்டோடு முதல்வர். இதுதான் நமக்கு வீட்டிலே கிராமத்திலே கூட சொல்வார்கள், மாப்பிள்ளை ரொம்ப நல்லா இருக்காரு, இவர் வீட்டோட மாப்பிள்ளையா இல்ல உங்க வீட்டு மாப்பிள்ளையான்னு கேட்பாங்க. வீட்டோட மாப்பிள்ளைன்னா அப்ப இது வரைக்கும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வீட்டோட முதல்வராக இருந்த காரணத்தினாலே இப்போது மக்களோடு முதல்வர் என்கிற ஒரு திட்டத்தை நாங்கள் கூட வருகிற போது கல்லுப்பட்டியிலே அங்கே குன்னத்தூரிலே வைத்திருந்தார்கள். அங்கே பார்த்தோம், விளம்பரம் இருந்தது, ஆனால் ஆடம்பரம் இருந்தது, ஆனால் அங்கே ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எதுவும் எடுப்பதாக தெரியவில்லை. இதற்கு கிரிவன்ஸ் டே மக்கள் தொடர்பு முகாமிலே தீர்வு காணப்படாத மனுக்கள், அந்த மனுக்களை வாங்கி விடுகிறார்கள், ஆனால் தீர்வு காண முடியவில்லை. ஆகவேதான் புரட்சி தலைவி அம்மா திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை தொடங்கி ஒவ்வொரு வருவாய் கிராமத்திற்கும் ஒரு வட்டாட்சியரை தலைமையிலே சென்று அங்கேயே கம்ப்யூட்டரோடு சென்று அந்த நிர்வாக புரட்சி முதல் முதலாக இந்தியாவிலே மக்களை தேடி அரசு என்று 65 லட்சம் மனுக்களுக்கு காலையிலே பெற்ற மனுக்களுக்கு மாலையிலே தீர்வு கண்ட ஒரு நிர்வாக புரட்சி நம்முடைய அம்மா திட்டத்திலே நடந்தது. அந்த பேரை உல்டா பண்ணி இப்போது வீட்டோட மாப்பிள்ளை அப்படின்னு இந்த நம்முடைய மக்களோடு முதல்வர்னு வச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த பேர் வைக்கிறதுல மட்டும் ரூம் போட்டு யோசிக்கிறாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. பேர் மட்டும் விதவிதமாக வைக்கின்றார்கள். நீங்க பேர் வச்சுட்டு போங்க, எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. எங்க சகோதரருக்கு ஒரு தாலிக்கு தங்கம் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன வருத்தம்? எங்க மாணவர்களுக்கு எங்கள் பிள்ளைகளுக்கு மடிக்கணி தருவதிலே என்ன உங்களுக்கு வருத்தம்? கறவை மாடுகள் ஆடுகள் தருவதிலே என்ன வருத்தம்? ஏன்னா அது அம்மா தொடங்கிய திட்டம், அதனால தரமாட்டேன் என்று சொல்லுகிறார். ஆகவே அமெரிக்காவுக்கு புறப்படுவதற்கு தயாராக இருக்கிற முதலமைச்சர் அவர்களே, இன்றைக்கு நீங்கள் அமெரிக்காவுக்கு போவதிலே இன்றைக்கு ஏற்கனவே சென்று வந்த அந்த வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் எனக்கு தெரிந்து சரியாக யாவும் இருக்கும் என்று சொன்னால் 2 முறை 3 முறை சென்றிருப்பார் என்று நினைக்கிறேன். ஆனால் ஒரு திட்டங்கள் கூட இந்த வெளிநாட்டுக்கு, இதுல விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? இங்கிருந்து இவர் வந்து வெளிநாட்டுக்கு போய் இங்க இருக்கிற தொழிலதிபர் வெளிநாட்டுக்கு வர சொல்லி அங்க 2 பேரும் கையெழுத்து போட்டு ஒரு போஸ்டுக்கு கொடுக்குறாங்க. வெளிநாட்டு முதலீடு கிடைத்தது. அதை சண்டாளுங்க 2 பேரும் இங்கேதானே இருந்தீங்க, இங்கேயே கையெழுத்து போட்டு இங்கேயே வாங்கிக்கிட்டா செலவாத அரசுக்கு செலவாத மிச்சமாகும்ல. அவை எல்லாமே ஒரு ஏமாற்று வேலைகளாக இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.